FT poltics நேயர்களுக்கு வணக்கம். போன வருஷம் நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட தமிழகத்தோட இளைஞர் அணி செயலாளரும் இப்போ துணை முதலமைச்சரா பதவியேற்றிருக்க udhayanidhi stalin ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தாரு. அது என்ன தெரியுமா? சனாதனத்தை முக்கியமா ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அது அப்பவே பலரால விமர்சனங்களுக்கு உள்ளாகப்பட்டது, பலரும் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ அதுக்கு பதிலடி கொடுக்கிற ஒரு விதமா ஆந்திராவோட துணை முதலமைச்சரான pawan kalyan ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பேசின அவர் வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்க ஒரு சிலர் சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. சனாதனம் அப்படின்றது ஒரு வைரஸ் மாதிரி, அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அழிஞ்சு போவாங்களே தவிர அதை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவர் ஒரு சனாதன இந்துவா இருக்கிறதுல ரொம்பவே பெருமைப்படுறேன், நான் எப்பயுமே சனாதனத்தை காப்பனே தவிர்த்து அதை ஒழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மதசார்பின்மை அப்படின்றது ஒரு வழி பாதையே கிடையாது, அது எப்பயுமே இருவழி பாதை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இவர் இப்படி ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, போன வருஷம் நடந்த நிகழ்ச்சியில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சனாதனத்தை எதிர்ப்போம் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலா சனாதனத்தை முற்றிலும் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மேடையில பேசும்போது கூட udhayanidhi stalin வந்துட்டு மொத்தமா சனாதனத்தை ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. சோ இதனாலதான் இப்போ pawan kalyan இப்படி ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால ரொம்ப பரவலா பேசப்பட்டுட்டு வருதுன்னே சொல்லலாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம FT politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.